இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு எத்தனையோ தலைவர்கள் இருந்தார்கள். பாரட்லா பட்டம் பெற்றவர்கள், பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர்கள், வெளிநாடுகளில் போய் படித்தவர்கள், சமூக பின்புலம் உடையவர்கள், பொருளாதார பின்புலம் உடையவர்கள், கட்சி பின்புலம் உடையவர்கள், எல்லா பின்புலமும் கொண்ட உயர்ந்த சாதியில் பிறந்தோம், ஆதிக்க சாதியில் பிறந்தோம், எங்கள் குடிதான் உயர்ந்த குடி என்று பெருமை பேசக்கூடியவர்கள் எல்லாம் இருந்தார்கள். யாராலையும் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுத முடியவில்லை. எழுதவும் செய்தார்கள். நேரு அவர்களுடைய தந்தை மோதிலால் நேரு எழுதினார். அந்த சட்டத்தை ஆங்கிலேயர்கள் ஏற்றுக்கொண்டார்களா? இந்த நாட்டை ஆளுவதற்கு உரிய சட்டம் இது அல்ல என்று ஒதுக்கி வைத்து விட்டார்கள். ஆக சட்ட அறிவை பெற்றவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள் இந்தியாவில். சட்ட அறிவை பெற்றவர்கள், வெளிநாடுகளில் போய் படித்தவர்களும் நிறைய பேர் இருந்தார்கள், படித்தவர்களும் இருந்தார்கள், சட்ட ஞானம் உள்ளவர்கள் இருந்தார்கள். வெளிநாட்டில் போய் படித்த தகுதியும் சட்ட ஞானமும் மட்டுமே போதாது. அப்படி இருந்திருந்தால் வேறு யார் வேண்டுமானாலும் எழுதியிருக்கலாம். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் அதை செய்ய முடியும் என்கிற நிலை ஏன் உருவானது என்றால், அவர் வெளிநாட்டில் போய் படித்த தகுதி மட்டுமல்ல, அவர் சட்டம் படித்த தகுதி மட்டுமல்ல, இந்த நாட்டின் நிலைமையை படித்தவர், இந்த நாட்டு மக்களினுடைய மனோநிலையை படித்தவர். அதுதான் அங்கே அம்பேத்கர் மற்ற தலைவர்களிடமிருந்து வேறுபடுகிற ஒற்றை புள்ளி, இந்த மக்களின் மனநிலை. அப்படி ஒரு சட்டத்தை அவர் இயற்றி தந்ததனால் தான் இந்த நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன் சிதறி கிடந்த இந்த நாடு, ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த நாடு இந்த நிமிடம் வரை ஒருங்கிணைந்திருக்கிறது. எழுபது எண்பது ஆண்டுகளாக எத்தனையோ பிரிவினைகளுக்கான கூறுகள் இருக்கிறதா இல்லையா? இன்றைக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன பேசுகிறார்? நாங்கள் தென்னிந்தியர்களை சகித்துக் கொண்டு வாழவில்லையா என்று கேட்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்கிறார். அப்படி என்றால் என்ன மனோநிலை இருக்கிறது? தென்னிந்தியர்கள் வேறு, வட இந்தியர்கள் வேறு, நாங்கள் சகித்துக் கொண்டு வாழுகிறோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்குத்தான் எண்பது ஆண்டுகளுக்கு பிறகும், விடுதலை பெற்ற பிறகும் மனநிலை இருக்கிறது. இப்படி ஒரு அரசியலமைப்பு சட்டம் இல்லை என்றால் நாடு இருக்கிறது. எது பாதுகாக்கிறது? இன்றைக்கும் பார்க்கிறோம், மைல்ஸ்டோன், மைல் கற்களில் நெடுஞ்சாலையில் தமிழை அழித்துவிட்டு இந்தியை எழுதிவிட்டு போகிறார்கள். இப்போதும் பார்க்கிறோம். அறுபத்தி ஐந்தில் போராடினோம், மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது தமிழ்நாட்டில். அதை முன்னிட்டு ஆட்சி மாற்றமே நடந்தது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாம் போராடி போராடி வீதியில் நின்று கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனாலும் அது நம்மை விடவும் மாட்டேங்குது, நாமும் அதிலிருந்து விடுபடவும் முடியல. துரத்திக்கிட்டே இருக்குது நம்மளை. எல்லா அம்சங்களிலும் இப்படித்தான் இந்த நாடு இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது. மதத்தின் பெயரால் சண்டைகள், சாதியின் பெயரால் சண்டைகள், இனக்குழுக்களின் பெயரால் சண்டைகள், வேற்றுமைகள், மேலிருந்து ஒருவர் மற்ற எல்லோர் மீதும் ஆதிக்கத்தை திணிக்கிற ஒரு போக்கு.
அவ்வளவு அழகான அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி தந்த பிறகும், அதில் எல்லாவற்றுக்குமான வழிகாட்டுதல் இருந்த பிறகும் இன்றைக்கு அனைத்தும் கேள்விக்குள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. செக்யூலரிசம் என்பதுதான் இந்த நாட்டினுடைய அடிநாதம். செக்யூலரிசம், மதச்சார்பின்மை. எனக்கு மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கலாம், ஐயா கருணாநிதி அவர்களுக்கு ஒரு மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கலாம், இங்கே இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கலாம், இந்த நாட்டை ஆளக்கூடிய பிரதமருக்கு ஒரு மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கலாம். குற்றம் இல்லை, தவறில்லை. ஆனால் அரசுக்கு மதம் இருக்கக்கூடாது. அரசை நடத்தக்கூடியவர்களுக்கு மத நம்பிக்கை இருக்கலாம், மத நம்பிக்கைகள் இல்லாமல் போகலாம். ஆனால் அரசுக்கு மதம் இருக்கக்கூடாது. செக்யூலரிசம் என்பது அதுதான். மதச்சார்பின்மை என்பது இந்த நாட்டில் உள்ள எல்லா மக்களும் மதத்தை சாராமல் இருக்க வேண்டும் என்று பொருள் அல்ல. இந்த நாட்டு மக்களை வழிநடத்தக்கூடிய அரசு எந்த மதத்தையும் சாராமல் இருக்க வேண்டும், இதுதான் பொருள் செக்யூலரிசம். இன்றைக்கு என்னவாகி இருக்கிறது அது? இன்றைக்கு அரசை வழிநடத்தக்கூடியவர்களின் நம்பிக்கைகள் எதுவோ அந்த நம்பிக்கைகள் தான் இந்த நாட்டினுடைய மொத்த நம்பிக்கை என்கிற சூழல் உருவாக்கப்படுகிறதா இல்லையா? ஒப்பீனியன் மேக்கர்ஸாக இந்த சமூகத்தில் யார் இருந்தார்கள்? துக்ளக் சோதான் ஒப்பீனியன் மேக்கர், ஆடிட்டர் குருமூர்த்தி தான் ஒப்பீனியன் மேக்கர், சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் தான் ஒப்பீனியன் மேக்கர். குறிப்பிட்ட ஒரு சமூகம்தான் அறிவுக்கு சொந்தமானது என்கிற கருத்து நிலவிய இடத்தில் அந்த கருத்தை உடைத்து எங்கள் பிள்ளைகளும் கருத்து சொல்வார்கள் என்கிற நிலை எப்படி வந்தது? புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் வந்தது, தந்தை பெரியார் அவர்களால் வந்தது. ஆண்டுக்கு நானூறு கோடி ரூபாய் அரசு பணம் ஐஐடிக்காக ஒதுக்கப்படுகிறது. இந்தியாவிலேயே உயர்ந்த கல்வி நிறுவனம் என்று அடையாளப்படுத்தப்படுகிறது. அங்கே படித்த மாணவர்களை அப்படியே கேம்பஸ் இன்டர்வியூவில் வெளிநாட்டுக்காரன் தூக்கி கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு தரம் வாய்ந்த கல்லூரியாக அது நடைபோடுகிறது. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புள்ள இடத்தில் எல்லோருக்குமாக வாய்ப்பில்லை. ஆக அம்பேத்கரின் கனவு இன்னும் நிறைவேறவில்லை. அம்பேத்கரின் கனவு இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை முழுமையாக. அதை நோக்கி போராடுவதுதான் நாம் அம்பேத்கருக்கு செய்கிற உண்மையான அஞ்சலி, அம்பேத்கருக்கு செய்கிற அசல் மரியாதை. ஆக அம்பேத்கரை அசலாக மதிப்போம், அசலாக மதிப்போம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.